இலை நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு என்கிட்ட காட்டிட பத்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. நாய்க்கு புலி வேஷம் போட்டு பொதுமக்களை நிறைய இளைஞர்கள் சேர்ந்து அச்சுறுத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போர அதிர்ச்சி அடையவும் செய்திருக்கு. தமிழகத்துல அரியலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல சிறுத்தைகள் நடமாட்டம் இருப்பதால பொதுமக்கள் பீதி அடைந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சிறுத்தைகள் பிடிபடாமல் இருப்பதாலும் பொதுமக்கள் பெரும் அச்சத்திலையும் இருக்காங்க. இந்த நிலையில புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியில நாய்க்கு புலி வேடமிட்டு அந்த நாயை வீதியில இளைஞர்கள் உலாவிட்டிருக்காங்க. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் மற்றும் அவ்வழியே சென்ற நிறைய பொதுமக்கள் புலிதான் வந்துவிட்டது என்று அச்சமடைந்துள்ளனர். மேலும் இந்த செய்தி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு காட்டுத்தீ போல பரவி இருக்கு. இதனை அடுத்து சில இளைஞர்கள் கிட்டே சென்று பார்த்தபோது நாய்க்கு புலிவேடமிட்டு இருப்பது தெரிய வந்திருக்கு. பொதுமக்களை அச்சுறுத்தவே சில இளைஞர்கள் இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து நாய்க்கு புலி வேடமிட்டு வீதியில உலாவிட்ட இளைஞர்களை அந்த வீடியோவாக பதிவு செய்து இணையத்திலும் பதிவிட்டிருக்காங்க. இது தற்பொழுது வைரலாகி வருது. மேலும் இது குறித்து போலீசார் விசாரணையும் செய்து வராங்க. தமிழகத்துல சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கும் நிலையில புதுச்சேரியில நாய்க்கு புலி வேடமிட்டு அதனை வீதியில உலாவிட்ட சம்பவம் புதுச்சேரியில பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பேச முடியல. ஆனா I love you.
வாழ்வோம் வாழ வைப்போம் அப்படின்றத ராகவா லாரன்ஸ் அவர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்றாரு அப்படின்றது இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. மாஸ்டர் நினைச்சு அவரை நினைச்சு நான் அழுகிறத விட அவருக்கு நான் நன்றி சொல்றதை விட லவ் you தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்கலங்கி பேசக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போரை கண்கலங்கவும் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாம ராகவா லாரன்ஸ் அவர்கள் அப்படி மாற்றுத்திறனாளி 15 பேருக்கும் ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த டூ வீலரை வாங்கி கொடுத்ததுமே அவங்க எல்லாருடைய முகத்திலையும் அப்படி ஒரு சந்தோஷம். மாஸ்டர் மாஸ்டர்னு அப்படி கத்தி எல்லாருமே ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு ஒரு உற்சாகமும் ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ராகவா லாரன்ஸ் அவர்களும் இந்த வீடியோல பார்க்கும் பொழுது வாழ்வோம் வாழ வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையும் சொல்றாரு. இது வெறும் வார்த்தையா மட்டும் அவர் சொல்லல, அவருடைய வாழ்க்கையில அவர் தொடர்ந்து பின்பற்றுறாரு அப்படின்றது அவர் தொடர்ந்து செய்துட்டு வர செயல்களை பார்க்கும் பொழுதே தெரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய சேவைகள் செய்தாலும் தொடர்ந்து மற்றொரு பக்கம் சினிமா மூலியமா மக்களை என்டர்டெயின் பண்ணி அதுல வரக்கூடிய காசை வச்சு திரும்பவும் மக்களுக்கே அவர் செய்யறதை பார்க்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே சூப்பர் ஹீரோனா இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து இவரை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க.
ராகவா லாரன்ஸ் அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பேச முடியல. அண்ணா, I love you.
வாழ்வோம், வாழ வைப்போம். Service is God. சேவையே கடவுள்.